வணக்கம். கிராம ஊராட்சி தொழிலாளர்களுக்கு கொரோனா காலத்தில் வழங்குவதாக அறிவித்த ஊக்கத்தொகையை ஊராட்சி பொது நிதியிலிருந்து வழங்க வலியுறுத்தி கிராம ஊராட்சி தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் AITUC தொழிற்சங்கத்தின் கிராம ஊராட்சி தொழிலாளர்கள் 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கொரோனா காலத்தில் வழங்க வேண்டிய ஊக்கத்தொகையை பஞ்சாயத்து பொது நிதியிலிருந்து வழங்க வேண்டும், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆபரேட்டர்களுக்கு குறைந்தபட்சம் ஊதியம் வழங்க வேண்டும், வருங்கால வைப்பு நிதி காப்பீட்டு திட்டத்தில் ஊராட்சி தொழிலாளர்களை இணைக்க வேண்டும், காலியாக உள்ள மேல்நிலை நீர் சேர்க்கை தொட்டி ஆபரேட்டர் பணியிடங்களுக்கு தூய்மை பணியாளர்களை நியமிக்க வேண்டும், தூய்மை பணியாளர்கள் நல வாரியத்தில் ஊராட்சி தொழிலாளர்களையும் இணைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஊராட்சி தொழிலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சட்ட கூலியை
குறைந்தபட்ச சட்ட கூலியை
தமிழக அரசே வழங்கிடு.
தமிழக அரசே வழங்கிடு.
அதிகாலை மோட்டார் போட்டு.
அதிகாலை மோட்டார் போட்டு.
அதிகாலை மோட்டார் அரசாணை 62 படி.
அரசாணை 62 படி.
ஊதியத்தை உயர்த்திடு.
ஊதியத்தை உயர்த்திடு.
பள்ளிக்கூடம் சுத்தம் செய்யும்.
பள்ளிக்கூடம் சுத்தம் செய்யும்.
பள்ளிக்கூடம் சுத்தம் செய்யும். ஊதியத்தை உயர்த்திடு.
ஊதியத்தை உயர்த்திடு.
கால ஊதியம், காலமுறை ஊதியம் வழங்கிடு.
காலமுறை ஊதியம் வழங்கிடு.
காலமுறை ஊதியம் வழங்கிடு.
காலமுறை ஊதியம் வழங்கிடு.
அனைவரையும் நிரந்தரப்படுத்த.
அனைவரையும் நிரந்தரப்படுத்து.
நிரந்தரப்படுத்த, நிரந்தரப்படுத்த.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து. PF திட்டம், ESI திட்டம்
அமலாக்கி பென்ஷன் வழங்க.
அமலாக்கி பென்ஷன் வழங்கு.
ESI, ESI.
ESI.
அமலாக்கி பென்ஷன் வழங்கு.
அமலாக்கி பென்ஷன் வழங்கு.
ஏழாவது ஊதிய குழு.
ஏழாவது ஊதிய குழு.
அரியர் பணம் வழங்கிடு.
அரியர் பணம்
வழங்க. கொடுக்காதவர்களுக்கு உடனே வழங்க.
கொடுக்காதவர்களுக்கு உடனே வழங்க.
வாழிய, வாழிய, வாழியவே.
வாழிய, வாழிய, வாழியவே.
AITC வாழியவே.
AITC வாழியவே.